வேண்டிய விஷயம். அடுத்தது வந்து பெண்கள் முடி வைக்கிறாங்க இல்லையா, பொம்பளைங்க முடி வைக்கிறது, அதை பத்தின உள்ள சில செய்திகளையும் தெரிஞ்சுக்கணும். பரவாயில்ல என்ன பண்றாங்கன்னா பெண்கள் வந்து முடிய வந்து கட் பண்றது, குறைக்கிறது, ஒரு ஆம்பளை அளவுக்கு ஒரு தோல் பூஜை அளவு கூட வச்சுக்கிறாங்கன்னு வைங்களேன், என்ன பொம்பளை இப்படி முடி வெட்டுறா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நம்ம சொல்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்கள் வந்து முடிய வெட்டவே கூடாது, அவங்க அந்த மாதிரி வந்து கூந்தல் வந்து தரையை தொடுற அளவுக்கு தான் இருக்கணும், அதான் அவங்களுக்கு உரிய முறை என்று சொன்னார்கள். ஆனா அப்படிலாம் சொல்ல கிடையாது. விரும்புனா வச்சுட்டு போங்க, குற்றம் கிடையாது, அது வந்து ஒண்ணும் தப்பு கிடையாது. ஒருத்தங்க விரும்புறாங்க, பேரன் இருக்கு, பராமரிக்க இயலல, அதிகமா இருக்குது, இதோட வெட்டிக்கிறோம் அப்படின்னு ஒரு அளவுக்கு வெட்டிக்கிட்டாங்கன்னு சொன்னா அது குற்றமாகுமா? குற்றம் என்று சொல்லக்கூடிய ஒரு Quran வசனமும் கிடையாது, ஒரு Hadhees உம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அந்த ஹஜ்ஜிக்கு போறாங்க இல்லையா, ஹஜ்ஜிக்கு போனா ஹஜ்ஜை முடிச்ச உடனே வந்து அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான், என்ன செய்யறான், முஹல்லிகீன அவ் முகஸ்ஸிரீன, தலையை மலித்துக் கொள்ளணும் இல்லாட்டி முடியை குறைச்சிக்கணும்னு சொல்றாங்க இல்லையா. அதை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசும்போது தான் சொன்னாங்க, லைஸ அலன் நிசாயில் ஹல்கு, பெண்கள் வந்து மலிக்க கூடாது, இன்னமா அலன் நிசாய் தக்ஸீர், பெண்கள் வந்து முடியை அப்ப குறைச்சிக்கிறணும் அப்படின்னு சொன்னாங்க ஹஜ்ஜுடைய விஷயத்துல. அந்த ஒரு விஷயத்துக்கு தான் வந்திருக்கே தவிர மற்றபடி வந்து முடி பெண்கள் வந்து கட் பண்ண அவங்களாம் உண்டாக்கிட்டாங்க ஹராமு, பெண்கள் வந்து முடிய இருக்கிறது ஹராமுன்ற மாதிரிலாம் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு வந்து எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. குழந்தைகளுக்கு தலைமுடி எவ்வாறு வைக்க வேண்டும், அதுல எது அனுமதிக்கப்படுகிறது என்பதையும், தலைமுடியை பற்றிய பேச்சு வந்துட்டதுனால பெரியவர்களுக்கும் இந்த தலைமுடி சம்பந்தமான செய்திகளையும் நம்ம அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அது சம்பந்தமான செய்திகளை பார்த்தோம். அதுல வந்து பெண்கள் தலைமுடியை வந்து அவங்க கட் பண்ணக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு Hadhees உம் கிடையாது, ஆதாரபூர்வமான எந்த ஒரு Hadhees உம் கிடையாது. ஒரு செய்தியை நம்ம மார்க்கத்தின் அடிப்படையில கூடாது என்று சொல்றதா இருந்தா அது Quran ல, திருக்குரான்ல கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கணும், அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி செய்யக்கூடாது என்று தடுத்திருக்கணும். பெண்கள் வந்து தலைமுடியை கட் பண்ணக்கூடாது என்று எந்த ஒரு தடையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத காரணத்தினால அவங்க விரும்பினார்களே ஆனால் என்ன செய்யலாம், தடை இல்லைங்கிறது வேற ஆதாரம் காட்ட வேண்டியதே இல்லை. தடை ஹஜ்ஜுடைய நேரத்துல தலைமுடியை கட் பண்ணிக்கலாம்னு இருக்கிறது. மற்ற நேரத்துல வந்து தலைமுடியை வந்து கட் பண்ணுங்க கட் பண்ண கூடாதுன்னு தடை இல்லாதனால பொதுவாக அனுமதி வழங்கிக்கிற வேண்டியதுதான். மார்க்கத்துல கூடாது என்று இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாக அதை கூடாது என்று சொல்லியிருப்பார்கள். எனவே அந்த தலைமுடி அவங்களுக்கு பேன் இருக்கு, பராமரிக்க முடியல, பல பிரச்சனைகள் இருக்குது, புண்ணு இருக்கு, சரங்கு இருக்குது, அளவு பிடிக்கல, ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டி ஓரளவு குறைச்சி கொண்டு ஓரளவு வெட்டிக்கிட்டார்களே ஆனால் அதெல்லாம் மார்க்கத்தின் அடிப்படையில எந்த ஒரு குற்றமும் சேராது. இதை வழங்கிக்கிறணும்.
அடுத்தபடியாக பெண்களுடைய தலைமுடி சம்பந்தமாக அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த தலைமுடி தான் வாழ்க்கைங்கிற மாதிரி பெண்கள் நினைக்கிறாங்க. பெண்களுடைய நினைப்பு எப்படி இருக்குன்னு கேட்டா, வாழ்க்கையே தலைமுடியில தான் இருக்குது, அது கொஞ்சம் குறைவா இருக்குன்னு சொன்னா அது இன்னும் வெட்கப்பட்டு பயங்கரமான ஒரு இழப்பு ஏற்பட்ட மாதிரி நினைத்து கொண்டு அதிகமான முடி இருக்குன்னு காட்டுவதற்காக வேண்டி ஒட்டு முடி வைக்கக்கூடிய வழக்கம் பெண்கள்கிட்ட அதிகமா இருக்கிறது. ஒட்டு முடினா முடி வேற எங்கேயோ வலிச்சு போட்ட முடியெல்லாம் சேர்த்து முடிய வைப்பாங்க. அல்லது செயற்கையில நூல்கள் மற்ற நார்கள்ல தயாரிக்கப்பட்ட, பிளாஸ்டிக்கல்ல தயாரிக்கப்பட்ட, நைலான்ல தயாரிக்கப்பட்ட முடி மாதிரி தோற்றம் உடையவைகளையும் ஒட்டிக்கிறாங்க. நெச முடியே இன்னொரு ஆளுடைய முடியெல்லாம் மொட்டடிச்சிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் தொகுத்து முடியில இருந்து தயாரிக்கக்கூடியதையும் ஒட்டிக்கிறாங்க. இந்த மாதிரி உள்ளதுக்கு மார்க்கத்துல அனுமதி இருக்குதான்னு கேட்டா Islam த்துல அதுக்கு அனுமதி கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அவங்களுடைய தோழர் முஆவியா, முஆவியாங்கிறது அவர் ஒரு பெரிய ஆட்சி தலைவராக இருந்தவர். அவர் வந்து ஒரு நாள் என்ன செய்யறாருன்னா, மக்கள்கிட்ட மெம்பர்ல ஏறி உரை நிகழ்த்தும் பொழுது முடியினால உள்ள அந்த ஒரு ஒட்டு முடி செட் இருக்குல்ல, அதை ஒரு ஒரு அப்படி கொத்தா எடுத்து காட்டினார். எடுத்து கா காட்டி, மதீனாவாசிகளே, ஐன உலமாவுக்கும், உங்க உலமாக்கள்லாம் எங்கே அவர் கேட்கிறார். மதீனாவுல வந்து அந்த ஒட்டு முடியை இப்படி தூக்கி மக்கள்கிட்ட காட்டி, ஐன உலமாவுக்கும், உங்கள் உலமாக்கள்லாம் எங்கே அப்படின்னு கேட்டுட்டு, இது மாதிரி வைத்துக் கொள்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறார்கள். ஏன் அதை அப்படி சொல்றாங்க என்று கேட்டா, மதீனாவுல ஒட்டுமுடி வைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருந்திருக்கிறார்கள். அல்லது ஒட்டுமுடி வந்து சந்தையில வித்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதை ஆட்சி தலைவர் என்ற முறையில முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்ஹு அவர்கள் பார்த்துவிட்டு ஒட்டுமுடி ஒண்ணு வாங்கிட்டு வந்து மெம்பர்ல தூக்கி காட்டி, உலமாக்களே, உங்கள் உலமாக்களை எங்க போயிட்டீங்க, இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். இஸ்ரவேல் சமுதாயத்தில் உள்ள பெண்கள் இதை வச்ச பிறகுதான் நாசமா போனாங்க என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நீங்கள் ஒட்டுமுடி வைக்காதீங்க என்று முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை அவர்கள் எடுத்து சொன்னதாக புகாரியில மூவாயிரத்தி நானூத்தி அறுபத்தி எட்டாவது Hadhees ஆகவும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாவது Hadhees ஆகவும் இது வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்மாஹு ஜூர் யானில் விசால விசார், முடியில ஒட்டு முடி வைக்கிறது வந்து அது ஜூர் பொய் போலித்தனம் என்று நபிகள் நாயகம் சொல்ற பொய் தானே அது. உங்ககிட்ட என்ன இருக்குது அதை காட்டிக்கலாமே தவிர இல்லாத ஒண்ண இருக்கிறதா காட்டி ஏமாத்துறது என்ன, அது என்ன நியாயம்? ஏமாத்தக்கூடாது. என்ன நம்மள்ட்ட இருக்குது அதுதான், அது இல்லைங்கிறதுனால எங்களுக்கு பெரிய முடி இருக்குன்னு காட்டுறதுக்காக வேண்டி ஒட்டு முடி வைக்கிறது என்பது கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அதே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னது புகாரியில மூவாயிரத்தி நானூத்தி எண்பத்தி எட்டாவது Hadhees ஆக நம்ம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து ஒரு பெண்மணி வந்து, என்னுடைய மகளுடைய முடியெல்லாம் ரொம்ப உதிர்ந்து கொட்டி விட்டது, அதனால நான் வந்து ஒட்டு முடி வச்சுக்கிறலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களா, வைக்கக்கூடாது. இன்னஹு கத் லுஇனல் மூசிலாத், அது வந்து இந்த ஒட்டுமுடி வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் வந்து அல்லாஹ் சபிச்சிருக்கிறான். கத் லஅனல் மூசிலாத், அல்லாஹ் வந்து ஒட்டுமுடி வச்சிருக்கிறவங்களை சபித்திருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு யாருக்கு முடி உதிர்ந்து போன ஒரு பெண்ணுக்காக வேண்டி கூட ஒட்டுமுடி வச்சுக்கிறாதேன்னு சொல்றாங்க. புகாரியில ஐயாயிரத்தி இருநூத்தி அஞ்சு, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னு ஆகிய எண்களை கொண்ட Hadhees ஆக பார்க்கலாம். அதனால இந்த முடி வந்து ஒட்டு முடி வைக்கிறது, அது செயற்கை முடியா இருந்தாலும் சரி, மனித முடியாக இருந்தாலும் சரி, அந்த ஒட்டு முடி வைத்துக் கொள்வது என்பது அடியோடு தவிர்க்கணும். இளம் பெண்ணுக்கு உதிர்ந்து போனாலும் சரி, வயசான காலமா இருந்தாலும் சரி, இதுல இருந்த முடிக்கு முக்கியத்துவம் வழங்குது மார்க்கத்துல. இருக்கிறத வச்சுட்டு போக வேண்டியதானே தவிர ரொம்ப குறைஞ்சு போச்சுன்னா கட் பண்ணிட்டு போங்களேன், கொஞ்சம் தான் உங்களுக்கு முடி இருக்குன்னு சொன்னா பார்க்க அசிங்கமா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா ஓரளவு கட் பண்ணி இப்படி அது அது அவ்வளவுதான் இருக்கிற மாதிரி நிறைய இருந்து வெட்டி போட்ட மாதிரி போங்க. ஒட்டுமுடி வைத்துக் கொள்வது வந்து மார்க்கத்துல கூடாது, தடுக்கப்பட்டிருக்கிறது. மூசிலாத்துன்னா ஒட்டுமுடி வச்சுக் கொள்ளக்கூடியவங்க, இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல சந்தர்ப்பங்களை தடுத்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அதனால வந்து பொம்பளைகள் வந்து ஒட்டுமுடி வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த முடி சம்பந்தமாக வந்த காரணத்தினால அது தொடர்பு குழந்தைகளை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். குழந்தைக்கு முடி வைப்பதை பற்றி பேசுனதுனால ஒரு பெரிய ஆளுக்கு விஷயத்தை முடிச்சிடலாங்கிறதுக்காக வேண்டி அதை ஒரு தனியாக ரிப்பீட் பண்ண வேண்டாம்ங்கிறதுக்காக வேண்டி அதையும் சேர்த்து சொல்ல வேண்டி இருக்கிறது. அடுத்து வந்து தலைமுடி வந்து தலைமுடியோ தாடியோ மீசையோ.